இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
mayilosai யூடியூப் சேனல் அனைவருக்கும் எனது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் இந்திய தேசமெங்கும் குடியரசு தினங்களை மிக பிரம்மாண்ட முறையிலே கொண்டாடி மகிழ்கின்றார்கள். நான் குற்றாலம் அருகில் இருக்கின்ற ஐயாபுர கிராமத்தில் பிறந்து படிப்பு குறைவாக படித்ததால் வாழ்க்கையில் வளம் பெறாத நிலை ஏற்பட்டதால் படித்தால்தான் மனிதன் முன்னேற முடியும், அறிவு பெற முடியும் என்கிற செய்தியையும் பள்ளிகள், ஆரம்ப கல்வி, உயர்நிலை கல்வி, நடுநிலை கல்வி போன்ற பள்ளிகளிலெல்லாம் மாணவர்களுக்கு சுதந்திர தினம், குடியரசு தினம் போன்ற விழாக்களில் கலந்து அவர்களுக்கு அறிவுரை சொல்லி வந்தேன். இன்று நாடெங்கும் கொரோனா காலகட்டம் என்பதால் விழாக்கள் நடைபெறாமல் இருந்தது. ஆனாலும் இப்படிப்பட்ட விழாக்களுக்கெல்லாம் நடைபெறாத வருத்தம் எனக்கு ஏற்பட்டதால் mayilosai யூடியூப் சேனல் நண்பர் ஜெபா அவர்கள், நீங்கள் நம்ம யூடியூப் சேனலில் பேசுங்கள், உலகெங்கும் இருக்கின்ற இந்தியர்கள் இந்த குடியரசு தின விழாவை உங்கள் சொற்பொழிவில் கேட்பார்கள் என்று கூறினார்கள். அதன்படியே இன்று mayilosai யூடியூப் சேனலில் உங்களிடம் குடியரசு தினங்களை பற்றி ஒரு சில கருத்துக்களை பேசலாம் என ஆசைப்படுகின்றேன். இந்திய திருநாடு உலகத்திலே பெரிய வளம் கொண்ட நாடு, விவசாயம் நிறைந்த நாடு, கடல் கொண்ட நாடு, மலை கொண்ட நாடு, மக்கள் கொண்ட நாடு, இறை நம்பிக்கை கொண்ட நாடு, தேச பக்தி கொண்ட நாடு. இந்த நாடு அந்நிய வெள்ளையர்களுக்கு அடிமைப்பட்டு கொண்டிருந்த இந்தியாவை சுதந்திரம் அடைய செய்தது மகாத்மா காந்தி அவர்கள் மற்றும் தேச தலைவர்கள். தமிழ்நாட்டிலே பல தேசப்பற்று உள்ளவர்கள் சுதந்திரத்துக்காக பாடுபட்டார்கள்.
அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்தியா குடியரசு ஆண்டாக அறிவிக்கப்பட்டது. அப்போது இந்த நாடு ஒரு ஜனநாயக நாடு, ஒரு அரசியல் ரீதியான ஒரு சட்டத்தை உருவாக்கி அதன்படி இந்த நாடு நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் இந்த குடியரசு தின ஆண்டாக நாம் கொண்டாடி வருகிறோம். இந்தியாவில் பல ஜாதிகள் மதங்கள் இருந்தாலும் ஒருமித்த கருத்தோடு நல்லொழுக்கத்தோடு இந்தியா வளம் பெற வேண்டும் என்றுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே இந்திய குடியரசு தினமாக கொண்டாடி, இது ஒரு ஜனநாயக நாடு, ஒரு அரசியலமைப்பு சட்டப்படியே இந்த நாடு இயங்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அதை தான் இந்திய நாடெங்கும் நாம் அதை கொண்டாடி மகிழ்கின்றோம். பள்ளியிலே குழந்தைகளுக்கு நான் சுதந்திர தினம், குடியரசு தினம் போன்ற விழாக்களில் எட்டயாபுரத்து கவிஞன் பாரதியை போன்று இந்த ஐயாபுரத்து கவிஞனும் ஒரு தேசப்பற்று பாடலை பாட வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். அந்த பாடலை வீடுகளிலே அமர்ந்து கேட்கின்ற மாணவர்கள் அந்த தேசப்பற்றி பாடல்களை இப்போது நீங்கள் கேட்டு அறிவீர்கள் என்று நம்புகிறேன். தேசபக்தி பாடல். உழைத்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும் நம் பாரதம், நம் பாரதம். உழைத்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும் நம் பாரதம், நம் பாரதம். ஜாதி மத பேதங்கள் நீங்கணும், தேசத்தின் ஒற்றுமை ஓங்கணும், நாட்டை நாம் காக்கணும், நாளெல்லாம் துதிக்கணும். வாழ்கவே நம் பாரதம், வாழ்கவே நம் பாரதம். பள்ளிகள் எங்கும் கட்டணும், அறியாமை இருளை நீக்கணும், உலகமே வேந்திட விஞ்ஞானம் வளர்க்கணும். வாழ்கவே நம் பாரதம், வாழ்கவே நம் பாரதம். உழைத்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும் நம் பாரதம், நம் பாரதம். மழை நீரை எங்கும் தேக்கணும், விவசாயம் எங்கும் செழிக்கணும், பசுமையாய் இருக்கணும், இனிமையாய் காணணும். வாழ்கவே நம் பாரதம், வாழ்கவே நம் பாரதம். உழைத்திட வேண்டும், உயர்ந்திட வேண்டும் நம் பாரதம், நம் பாரதம். குழந்தைகளுக்கு பல்வேறு ஆரம்ப கல்வி, நடுநிலை பள்ளி, உயர்நிலை கல்வியிலெல்லாம் இந்த தேசபக்தியை பாரா பாடி பல மாணவர்களிடையே பாராட்டையும் பெற்றேன். அதை போன்று mayilosai யூடியூப் சேனல் உள்ளவர்களும் இதை பார்க்கின்றவரும் பாராட்டுவீர்கள் என்று நான் இந்த நேரத்தில் நான் நம்புகிறேன். உலகிற்கும் இருக்கின்ற இந்திய பொதுமக்கள் அந்த காலத்தில் இந்தியா சுதந்திரம் பெறுவதற்காக எப்படி சாதி மத பேதமின்றி ஒற்றுமையாக நாம் வாழ்ந்தோமோ அதே போன்று உலகம் உள்ளவரை இந்த நாட்டில் நாம் அதே சத்திய வாக்குறுதியை இந்த நேரத்தில் உறுதி கொண்டு எப்போதும் ஒருமித்த ஒருதாய் பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என்று இந்த நேரம் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.